Hi guys, welcome to the channel Bibliophilesitspr. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ikigai புக்கோட சம்மரி தான். இந்த புக்கோட author Hector Garcia and Francesc Miralles. ஆக்சுவலாக இந்த ஆத்தர்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். நம்மளாம் சும்மா சொன்னால் நம்ப மாட்டோம்னு சொல்லிட்டு ஜப்பானுக்கே போய் ஒக்கிமி ஒக்கினாவா அப்படின்ற இடத்துல தான் நூறு வயது உடையவர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட வயது உடையவர்களும் அதிகமாக வாழ்கிறாங்கன்னு சொல்லப்படுற இடம். அங்கே போய் அவங்கக்கிட்ட நேர்லேயே இன்டர்வியூ எடுத்து அவங்க சொன்ன ரகசியங்கள், ஜப்பானிய ரகசியங்கள், நீண்ட காலம் மற்றும் சந்தோஷமாக வாழ்வதற்கு அந்த ரகசியங்களை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. இகிகாய்னா என்ன, அது ரூல்ஸ் எல்லாம் என்ன, இதில் சொல்லியிருக்க logotherapy, Morita therapy, yoga and state of flow, blue zones அப்படின்னு நிறைய டேர்ம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இகிகாயில் சொல்லியிருக்க லைஃபோட பர்பஸ் வந்து நாலு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எது பிடிக்கும், இந்த உலகத்துக்கு என்ன தேவை, நீங்கள் எதில் சிறந்தவங்க அண்ட் உங்களால் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலும் ஒன்றோட ஒன்று இணைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ikigai அப்படிங்கிறது ஒரு ஜப்பான் சொல். அந்த இகிகாய்க்கு உயிர் காரணம், நிம்மதியான வாழ்க்கை முறை, மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை என பல பொருள் இருக்குது. இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் அது பிறந்ததுக்கான காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை தான் ikigai அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ikigai ஜப்பானில் உள்ள ஒகிமி அப்படின்ற கிராமத்தில் தான் கடைபிடிக்கிறாங்க. ஒகிமியில் தான் உலகத்திலே அதிக வயசான மக்கள் வாழ்கிறாங்க. ஒகிமியில் நூறு வயசு தொடுறதெல்லாம் சர்வ சாதாரணம். அதற்கான காரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு என்ன தேவைப்படுது, நம்ம எதுக்காண்டி பிறந்தோம், நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஒரு மனுஷன் அவனோட ikigai என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலன்னா அவன் வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, என்ன உங்களுக்கு வருமோ அதை செய்யுங்க, அதை செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இகிகையை இகி அப்படின்னா உயிர், கை அப்படின்னா காரணம் அப்படின்னு பிரித்து சொல்கிறாங்க. ikigai அப்படின்னா உயிர் வாழ்கிறதுக்கான காரணமாக சொல்கிறாங்க.
இக்கிகாயில் சொல்லியிருக்க the ten rules என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சுறுசுறுப்பாக இருங்க. செகண்ட், எந்த ஒரு ப்ராசஸாக இருந்தாலும் ஸ்லோவாக ஸ்டெடியாக நடக்கட்டும். அதை போட்டு ரொம்ப ரஷ் பண்ணி அவசர அவசரமாக பண்ண வேண்டாம். தேர்ட் ஒன், நீங்கள் வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே போதும் அப்படின்ற ஃபீல் வரும்போதே ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டொமக்கை எயிட்டி பர்சன்ட் தான் ஃபில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் ஒன், உங்களை சுற்றி குட் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கோங்க. ஃபிஃப்த் ஒன், இப்போ நீங்கள் என்ன வெயிட்டில் ஷேப்பில் இருக்கீங்களோ இதுவே நெக்ஸ்ட்டு பர்த்டேக்கும் இருக்கிற அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்போனா எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்ஸ்த் ஒன், ஸ்மைல் பண்ணுங்கள். செவன்த் ஒன், இயற்கையோடு இணைந்திருங்கள். நேச்சரில் ஒரு வாக் போகலாம், இல்லை கார்டனிங் பண்ணலாம். அந்த மாதிரி எப்போவுமே வந்து இயற்கையோடு இணைந்திருங்க. எயித் ஒன், நன்றி கடன் செலுத்துங்க. எதை எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நன்றி சொல்ல பழகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நைன்த் ஒன், ப்ரெசண்ட்டில் இருங்க. டென்த் ஒன், உங்களோட லைஃபோட பர்பஸ் என்னவோ, அதாவது உங்களுக்கான ikigai என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
Stress and existential crisis. நம்மள பாதி பேர் அதிக மன அழுத்தத்தில் இருக்கனால அவங்களுக்கு இளம் வயதிலேயே முதிர்ச்சியான தோற்றம் வருது. இது மாதிரி அதிக மன அழுத்தத்தில் இருக்கனால பல பிரச்சனைகள் அவங்களுக்கு வருது. அமெரிக்கா இன்ஸ்டிடியூட் என்ன சொல்லுதுன்னா, மன அழுத்தம் உடல்நலக்குறைவு பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் நம்ம பண்ணணும். அடுத்தவங்க இதை பண்ணுறாங்க, இதையே அதனால் நம்மளும் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது. நம்ம பண்ணுற விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் ஆகிறோமோ இல்லையோ, நமக்கு பிடிச்சதை மட்டும்தான் நம்ம பண்ணணும். அவங்க அதை பண்ணுறாங்க, அவங்க அதில் ஜெயிச்சிட்டாங்க, அதனால் நம்மளும் அதையே பண்ணுவோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. நமக்கு பிடிச்சதை விட்டுட்டு அவங்க அதை செஞ்சு சக்ஸஸ் ஆகிட்டாங்களே அப்படின்னு நம்மளும் அதையே செஞ்சு நம்மளோட நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு பிடிச்சது நமக்கு என்ன வருமோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். அதில் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
மொரிட்டா தெரப்பி. மொரிட்டா தெரப்பினா என்னென்னா, நம்ம மற்ற தெரப்பிலெல்லாம் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோமோ ரியாக்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மொரிட்டா அண்ட் லோகோ தெரப்பியில் இது ஆப்போசிட்டுங்க. நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோமோ, நம்ம எமோஷன்ஸ் எப்படியோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுங்க. அது வந்து நம்மளோட லைஃபோட பர்பஸ், அதாவது இகிகாயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தெரப்பியில் சொல்கிறது நமக்கு வர ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் உங்களோட இகிகாயை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், முழு முயற்சியும் அதில் போட ஆரம்பிச்சிருவீங்க, நீங்கள் சரியான பாதையில் போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ஃப்ளோ. சந்தோஷமாக வாழ்கிற மக்கள் எல்லாரும் சாதிச்சவங்களாக இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அவங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறவங்களா இருக்கலாம். நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போது நம்மளோட கவனமும் நம்மளோட சந்தோஷமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த விஷயத்தில் தான் நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸும் அதில் மட்டும்தான் இருக்கணும். ஒரு சில பேர் படிக்கும் போதே ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் போய் வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் வந்திருக்கு, என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃபோக்கஸாக படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு மகிழ்ச்சியை தர்றதா இருக்கணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு கலைஞர்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வயசானதுக்கப்புறமா அந்த வேலையை தான் செய்வாங்க. ஏன்னா அந்த விஷயத்தை அவங்க பிடிச்சி செய்கிறாங்க. கலைஞர்கள் அவங்களோட இடத்த ரொம்ப பாதுகாப்பாகவும் சுற்றுச்சூழலை ரொம்ப கட்டுப்பாடாகவும் வச்சுருப்பாங்களாம். அவங்க அவங்களோட ikigai என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கவனம் சிதறாமல் அந்த வேலையை செய்கிறாங்க. இது மாதிரி இருக்கிறவங்க நம்ம கண்ணுக்கு ஒரு தனிமைப்படுத்தப்பட்டவராகவும் ஒரு தவறானவங்களாகவும் நம்ம கண்ணுக்கு தரலாம். ஆனால் அதுக்கு உண்மை கிடையாது. அவங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்கிறாங்க. யாரோட கருத்துக்கும் இடம் கொடுக்காம அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் அவங்க திருப்பி செய்கிறாங்க. ஒரு செயலை நம்ம கவனமாக செய்கிறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது. கவன சிதறல் இல்லாத சூழ்நிலையை நம்ம உருவாக்கிக்கணும். நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோன்றதை நம்ம கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்கணும்.
ஓகே ஒக்கிமி ஒக்கினாவா.
அங்கே உள்ள மக்கள் எப்போவுமே வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க வாழ்நாள் முழுக்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுன்றது கிடையாது. அவங்க அந்த வேலைகள் செய்யவும் அவங்க உடல் ஒத்துழைக்கும். அங்கே நீங்கள் ஒருத்தரும் கூட முடியாமையோ நோய்வாய்ப்பட்டோ பார்க்கவே முடியாது. அங்கே உள்ள பீப்புள் எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள ஜப்பானிய மக்கள் இயற்கையையும் தொழில்நுட்பத்தையும் கொண்டு வரதில் ரொம்ப திறமையான மக்கள். ஒக்கினாவால இச்சாரிபா சோட் அப்படின்ற ஒரு கொள்கையை பின்பற்றுறாங்க. அப்படின்னா யாரை நீங்கள் பார்த்தாலும், ஒரு புது நபராகவே இருந்தாலும் அவங்கள நீங்கள் தன்னுடைய சகோதரராக பாவித்து பழக வேண்டும், அந்த ஒரு நல்ல உணர்வோடு பழக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒக்கிமியில் கொண்டாட்டங்கள் அப்படின்ற இல்லாத நாட்களே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது கொண்டாட்டங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ஸ்லோ லிவிங். ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, மெதுவாக நடந்தால் வெகு தூரம் செல்வாய் அப்படின்னு. நம்ம ரொம்ப நிதானமாக ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையும் நேரமும் நமக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒகிமியில் இருக்க மக்கள் அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப நிதானமாக வாழ்கிறாங்களாம். அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப அமைதியாகவும் அவங்க விஷயத்தை செய்கிறாங்களாம். அவங்க அவங்களோட இகிகையை பின்தொடர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு விஷயத்தை செய்கிறாங்களாம். ஒகிமியில் ஒரு வயசான ஆள் கூட அவங்க ரெஸ்ட் எடுத்து அவங்க பார்த்ததே இல்லையா. அந்த நகரத்தில் ஒரு ஹோட்டலில் அவங்க ஊர்லேயே விளையிற ஆர்கானிக் காய்கறிகளை கொண்டு சமையல் பண்ணுற ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்காம். அந்த ஹோட்டல் பேர் ஸ்லோ லிவிங் அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு.
Secrets of centenarians and super centenarians. நூறு வயதும் அதற்கும் மேற்பட்ட வயதினரும் கடைபிடித்த ரகசியங்கள் என்னென்ன, அவங்களோட ஈகை என்ன, வாழ்க்கை தத்துவம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தர்ஸ் எடுத்த இன்டர்வியூ மூலிமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கவலைப்படக்கூடாது, நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கணும், ரொம்ப ஹரிபரியான லைஃப் வாழக்கூடாது, எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அதில் நூற்றி பதினேழு வயதுடைய மிஷாவோ ஒக்காவா அவர் சொல்கிறாரு, நல்லா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு நல்ல தூக்கம் இது இருந்தாவே ரொம்ப நாள் வாழ முடியும், நீங்கள் எப்போவுமே வந்து எப்படி ரிலாக்ஸாக இருக்கணும்னு கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, நான் என் வாழ்க்கையில் மீட்டே சாப்பிட்டதில்ல, அதுவா அதுவாக கூட இருக்கலாம் நான் இவ்வளோ வயது இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, நூற்றி இருபத்தி ரெண்டு வயதுடையவர் சொல்கிறாரு, எல்லாமே fine, everything is fine அப்படின்னு நினைங்க. நெக்ஸ்ட், உங்கள் பாடி உங்கள் மைண்ட் ரெண்டையுமே பிஸியாக வச்சுக்கோங்க, நீங்கள் ரொம்ப நாள் வாழலாம் அப்படின்னு சொல்கிறார். இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஃபன்னியாக, நான் இன்னுமே சாகலையே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தையே மனசில் வச்சுருக்காரு. நூற்றி பதினோரு வயசு முடிய அவர் இருக்கார். அதாவது ஃபுட்டு மட்டுமே நம்ம வாழ்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணாது, நம்ம வந்து நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணும், ஸ்மைல் பண்ணணும், குட் டைம்ஸ் நமக்கு இருக்கணும். ஏன் இன்னொருத்தர் சொல்கிறார், என் லைஃபோட சீக்ரெட் வந்து எப்போவுமே வந்து நான் என்னை சொல்லிக்குவேன், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்குமே வந்து ரொம்ப நான் ஹரிபரியாலாம் இருக்க மாட்டேன், ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க, வயசானாலுமே நம்மளை வந்து ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கணும். சில பேர்லாம் வந்து வயசானால் ஞாபக மறதி வந்துடும், அந்த மாதிரிலாம் இருக்காமல் அப்பயுமே நம்மளை வந்து ஷார்ப்பாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட secrets.
Longevity diet. Longevity diet அப்படின்னா நீண்ட ஆயுள் வாழ்வதற்கான உணவு முறைகள். அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாரும் சொந்தமாக காய்கறி தோட்டங்கள் வச்சுருக்காங்க. அந்த ஊர் மக்களுக்கு பல வகையான உணவு முறைகள் இருக்குது. அவங்களோட உணவு வகையில் முக்கியமானது காய்கறிகளும் பழங்களும். கிட்டத்தட்ட இரநூத்தாறு வகையான உணவு வகைகள் அவங்களோட உணவு வழக்கங்கள்ல இருக்குது. அவங்க தினசரி பதினெட்டு வகையான உணவுகளை சாப்பிட்றாங்க. ஒகிமியில் மட்டும் ஏழு வகையான பழங்களும் ஏழு வகையான காய்கறிகளும் சாப்பிட்றாங்க ஒரு நாளைக்கு. அவங்க உணவு வகைகளில் முக்கியமானது ஒன்று தானியங்கள். ஒரு சில நேரத்தில் நூடுல்ஸும் சாப்பிட்றாங்க. வாரத்தில் சராசரியாக மூணு முறை மீன் சாப்பிட்றாங்க. நீண்ட நாள் வாழ்கிறதுக்கான உணவு முறைகளில் ikigai சொல்கிறது இந்த உணவு வகைகள் தான்.
Other memorable quotes from ikigai book. So அந்த புக்கில் சொல்லியிருக்க சில கோட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். எது நம்ம திரும்ப திரும்ப பண்ணிகிட்ருக்கோமோ அதை நம்ம எக்ஸலண்ட் ஆயிடுவோம். ஸோ அது நமக்கு ஒரு ஹேபிட்டாக மாறிடும். நெக்ஸ்ட் ஒன், நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு ஒன் ஹவர் நம்ம அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோமா நம்ம கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம லைஃபோட ஹாப்பினஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது பண்ணணும், அது நமக்கு பிடிச்சிருக்கணும், அதில் நம்ம நம்பிக்கை வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அதில் ஹாப்பினஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், ஒரு மனுஷங்கிட்ட இருந்து நம்ம எல்லாமே எடுத்துக்க முடியும், பட் அவங்களோட ஆட்டிடியூட் நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த ஆட்டிடியூடை நம்ம டெவலப் பண்ணணும், அதுதான் அவங்களோட யூனிக்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், நம்ம எவ்வளோ தடவை ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். எவ்வளோ தடவை வீழ்ந்தாலும் எழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், லேசியாக இருக்கக்கூடாது. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம ஒரே இடத்துல உட்காந்துருந்தாலே நம்மளோட மெட்டபாலிசம் குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக், வாக் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லேசியாக இருக்கக்கூடாது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையோட ikigai கண்டுபிடிச்சி அதுக்கான எஃபர்ட்ஸ் போட்டு உங்கள் லைஃப்பில் நீங்களும் அச்சீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.